நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நட்சத்திரங்களை பற்றி நிறைய வந்து வீடியோவில் பேசியிருக்கோம். இருந்தாலும் நட்சத்திரத்துக்குன்னு உண்டான கோவில்கள்ங்க, அந்த கோவில்களில் அந்த நட்சத்திரங்களோட குறிப்பிட்ட எனர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். அப்போ அந்த நட்சத்திர கோயில்களுக்கு நம்ம வந்து பிறந்த நட்சத்திரம் வர நாள்ல போயிட்டு வர்றது ரொம்பவே சிறப்புங்க. அப்படி போக முடியலையா, வருஷம் ஒரு தடவை, இல்லை வருஷம் ஒரு தடவை போக முடியலையா, வாழ்நாள்ல ஒரு தடவையாவது நம்மளோட பிறந்த நட்சத்திரத்துக்கான கோவில்களுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்புங்க. இது எல்லா ஜோதிடர்களுமே இந்த நட்சத்திரத்துக்கான கோவில்களை பத்தி சொல்றாங்க. ஆனா அந்த கோவில்கள் வந்து எங்க இருக்கு அப்படிங்கிறது டீப்பா தெரியல, நீங்க சொல்லுங்கம்மா அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ்ல வந்துருந்துச்சுங்க. அதை பேஸ் பண்ணி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான கோவில்கள் என்ன, அதோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோல வந்து முழுமையா பார்க்க போறோங்க. ஓகே, அது வந்து உங்களோட ஜென்ம நட்சத்திரம் வரனால போயிட்டு வர்றது ரொம்பவே சிறப்புங்க. கட்டாயம் உங்களுக்கு உங்களோட வீட்டுல அந்த குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை தொடங்கும் போதே இந்த கோவில்களுக்கு போயிட்டு வந்துட்டு தொடங்கும் போது இன்னுமே வந்து அவங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். நம்ம இந்த வீடியோல நீங்க என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, உங்க நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில்கள் என்ன, அங்க என்ன சிறப்பு, அங்க என்ன மாதிரியான பண்டிகைகள்லாம் கொண்டு வர்றாங்க, அந்த கோவில்களோட வரலாறு என்ன, அங்க பிரார்த்தனை முறைகள் எப்படி இருக்கும், கோயில்கள் திறந்திருக்கக்கூடிய நேரம் என்ன, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதோட கான்டாக்ட் நம்பர் என்ன, இந்த மாதிரி தெளிவா வந்து இந்த வீடியோல நம்ம கொடுக்க போறோம். கட்டாயம் வீடியோ ஃபுல்லா பாருங்க. பார்த்து உங்களோட நட்சத்திர கோவிலுக்கு போயிட்டு அந்த இறைவனோட அருளை பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல சிவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். முதல் நட்சத்திரங்க 27 நட்சத்திரத்துல முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில்கள் அப்படின்னு பார்த்தோம்னாங்க 2 கோவில்கள் இருக்குங்க. அஸ்வினி நட்சத்திரத்துக்கான ரெண்டாவது கோயில் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னாங்க பிறவி மருந்தீஸ்வரர் ஆலயம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து திருவாரூர் மாவட்டத்துல திருத்துறைப்பூண்டி அப்படிங்கிற ஊர்ல இருக்குங்க. இங்க அது என்ன தல சிறப்பு, இங்க இருக்கக்கூடிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பிறவி மருந்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க அம்மனோட பேரு பிரகன்நாயகி. அது மட்டும் இல்லாம பெரிய நாயகி அப்படின்னும் இவங்கள சொல்லுவாங்கங்க. இந்த தலத்தோட பெருமை என்ன அப்படின்னா மருத்துவ கடவுள்கள்னு சொல்லக்கூடிய அஸ்வினி தேவர்கள் இங்க வந்து வழிபட்ட தலம்ங்க. அது மட்டும் இல்லாம அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பாருங்க, பொதுவாகவே அவங்களோட உடல்நிலையை வந்து ஹீல் பண்ணிக்கிற குணம், அதாவது சரி பண்ணிக்கக்கூடிய குணம் அவங்களுக்கு இருக்குங்க. இருந்தாலும் இயற்கையிலே நோய் நிவாரணத்தன்மை இருக்கும். இருந்தாலும் உடல் ஆரோக்கியம் இன்னும் சிறப்பா இருக்கணும்னா அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இங்க இந்த கோவிலுக்கு வந்து அஸ்வினி நட்சத்திரத்தன்னைக்கு குறிப்பா இங்க வந்து தன்வந்திரி ஹோமம் இங்க நடக்கும். அது மட்டும் இல்லாம சனீஸ்வர ஹோமம், செவ்வாய் பகவானுக்கான ஒரு ஹோம பூஜைகள்லாம் இந்த கோவில்ல நடக்குங்க. அதுல வந்து நீங்க கலந்துக்கிறது ரொம்பவே சிறப்புங்க. இந்த கோவிலுக்கு பாருங்க ஒரு அருமையான தல வரலாறு இருக்கு. என்ன அப்படின்னா, ஜல்லிகை அப்படிங்கிற ஒரு அரக்கிங்க. அவங்களோட கணவரோட பேர் என்ன அப்படின்னாங்க, விருபாட்சன் அப்படின்னு சொல்லிட்டு. ஜல்லிகை வந்து மிகப்பெரிய சிவபக்தர். அவங்க வந்து ஒரு தடவை என்ன ஆகும்னா, விருபாட்சன் வந்து நிறைய பேர்த்த வந்து வதம் பண்ணக்கூடிய ஒரு தன்மை கொண்டவர், எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய ஒரு கொடூரன் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடியவர் தான் இந்த விருபாட்சன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த விருபாட்சன் வந்து ஒரு தடவை என்ன பண்ணுவார் அப்படின்னாங்க, வந்து ஒரு அந்தன சிறுவன் வந்து தன்னோட தந்தைக்காக தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு போவாருங்க. அப்ப என்ன பண்ணுவாரு, இந்த விருபாட்சன் அந்த அந்தன சிறுவனை புடிச்சு சாப்பிட்டுருவாரு, முழுங்கிருவாரு. அப்ப அதனால பிராமணனை கொன்ன அந்த ஒரு செயல் விஷமேறி விருபாட்சன் இறந்துருவாரு. அப்ப இங்க இருக்கக்கூடிய சிவனையும் பெரிய நாயகியும் வந்து ஜல்லிகை வந்து வேண்டுறாங்க. அதாவது என் கணவன் வந்து கெட்டவர் தான், அயோக்கியர் தான், இருந்தாலும் அவர் இல்லாம என்னால வாழ முடியாது, அதனால அவரோட மனசை திருத்தி அவரை வந்து உயிர் பிரிச்சு கொடுங்க, இல்லைன்னா என்னையும் சேர்த்து உங்களோட கூட்டிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பிரார்த்தனை வேண்டுதல் மனமுருகி வைப்பாங்க. இந்த பிரார்த்தனையோட வேண்டுதலை வந்து பாத்தீங்கன்னா பெரிய நாயகியால வந்து தாங்கிக்க முடியாம அவங்க வந்து இவங்க ஜல்லிகை முன்னாடி வந்து தோன்றி வந்து உன்னோட கணவரை நாங்க வந்து உயிர்ப்பிச்சு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு கணவரையும் விருபாட்சனையும் அந்த அந்தன சிறுவனையும் உயிர்ப்பிச்சு கொடுக்குறாங்க. விருபாட்சனும் மனசு மாறிடுறாரு. அதனால இந்த கோவிலுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாம வர்றவங்க, இல்ல கணவன் மனைவி பிரச்சனையோட வர்றவங்களுக்கும் இந்த பிரச்சனைகளை நான் இந்த கோவிலுக்கு வர்றவங்களுக்கு தீர்த்து வைப்பேன் அப்படிங்கிற வரத்தை வந்து ஜல்லிகைக்கு பெரியநாயகி அம்மன் கொடுக்குறாங்க. அதனால கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாம இருக்கிறவங்க, கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறவங்க இந்த கோவிலுக்கு வந்து வழிபாடு பண்ணும்போது அவங்களோட ஒற்றுமையும் உடல் ஆரோக்கியமும் மேம்படும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இங்க அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மட்டும்தான் வந்து வழிபடணும்னு கிடையாது. கணவன் மனைவி பிரச்சனை இருக்கிறவங்களும் இங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து வழிபாடு பண்ணலாங்க. இங்க சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, இறைவன் மேற்கு நோக்கி அமர்ந்து அதுவும் கஜ சம்ஹார மூர்த்தியா வந்து இருக்காருங்க. அதே மாதிரி இவரை வந்து பாத்தீங்கன்னா இந்த கஜ சம்ஹார மூர்த்திய அமாவாசை பௌர்ணமி நாள்ல வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா பயம் அப்படிங்கிற வார்த்தைக்கே இங்க வந்து இடம் இருக்காது. மனசுக்குள்ள யாரெல்லாம் ஒரு விதமான பயத்தோட இருக்காங்களோ அவங்கெல்லாம் இந்த கஜசம்ஹார மூர்த்தி வழிபாடு பண்ணும்போது மனசு வந்து ரொம்ப தெளிவாகும் அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய ஒரு ஐதீகம்ங்க. இங்க பிரார்த்தனை வந்து எப்படி வைக்கலாம் அப்படின்னா, அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க தன்னோட தோஷம் நீங்கிறதுக்கு, குறிப்பா திருமண தடை, ரொம்ப அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு திருமணம் ஆகாம இருந்துச்சுன்னா அந்த திருமண தடை நீங்கிறதுக்கும், கல்யாணம் ஆயிருச்சுங்க ஆனா குழந்தை பாக்கியம் இல்லைங்க அப்படின்னா அந்த குழந்தை பாக்கியத்துக்காகவும், நல்லா படிக்க மாட்டேங்கிறாங்க அஸ்வினி நட்சத்திரக்காரங்க அப்படின்னு ஏதாவது ஒரு குறைபாடு இருந்துச்சுன்னா அது வந்து இங்க இந்த கோவில் கூட்டு வரும்போதும் ரொம்பவே நல்லது நடக்குங்க. நேர்த்திக்கடன் அப்படின்னா சுவாமிக்கும் அம்பாளுக்கும் இங்க வஸ்திரம் வாங்கி அணிவிக்கிறது ரொம்ப சிறப்புங்க. இங்க இருக்கக்கூடிய திருவிழா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க, சித்திரை திருவிழா ரொம்ப சிறப்பா இங்க கொண்டாடுறாங்க. நவராத்திரி பூஜை வந்து சிறப்பா பண்றாங்க. அதே மாதிரி திருவாதிரை விழா சிவனுக்கு ரொம்ப சூப்பரா பண்றாங்கங்க. இந்த கோயில் வந்து இதுதான் வந்து கோவிலோட சிறப்புங்க. இந்த கோவில் வந்து எப்ப திறந்திருக்கும் டெய்லியும் அப்படின்னு பார்த்தோம்னா காலையில 6 மணில இருந்து 11 மணிக்கும், மாலையில வந்து பாத்தீங்கன்னா 4 மணில இருந்தும் 8 மணி வரைக்கும் திறந்திருக்காங்கங்க. இந்த அலுவலகத்தோட ஃபோன் நம்பர் அப்படின்னு பார்த்தோம்னா 9944223644. மறுபடியும் இன்னொரு தடவை சொல்றேங்க, 9944223644. இன்னொரு நம்பர் இருக்கு, 7871780044, 7871780044. இது ரெண்டும் அலுவலகத்தோட எண்ணுங்க. நீங்க ஏதாவது நேர்த்திக்கடன் பண்ணணும், அது ஏதாவது டவுட்னா நீங்க இந்த நம்பர்ல கால் பண்ணி அவங்க கிட்ட நீங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்க அந்த கோவில்களுக்கு போலாங்க. கட்டாயம் அஸ்வினி நட்சத்திரக்காரங்க தன்னோட வாழ்நாள்ல ஒரு தடவையாவது இந்த கோவிலுக்கு வந்து போயிட்டு வரணுங்க.